السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكأي من دابة لا تحمل رزقها الله يرزقها وإياكم وهو السميع العليم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இந்த மனித சமுதாயத்திற்கும் ஏனைய உயிரினங்களுக்கும் அல்லாஹு தாலா எவ்வாறு உணவளிக்கின்றான் என்பதை பற்றியும், அதேபோன்று அந்த மனித சமுதாயமும் ஏனைய உயிரினங்களும் இந்த உலகத்திற்கு வரும்பொழுது எந்த ஒரு உணவையும் சுமந்து வருவதில்லை, சுமந்து செல்வதில்லை என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலையும் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுகின்றான். வகஅய்யிம் மின் தாபத்தின், எத்தனையோ உயிரினங்கள், லா தஹ்மிலு ரிஸ்கஹா, தமது உணவை சுமந்து செல்வதில்லை. அல்லாஹு யர்சுகுஹா வ ஈயாக்கும், அல்லாஹ் அவற்றிற்கும் உங்களுக்கும் உணவளிக்கின்றான். வஹுவ சமீஉல் அலீம், அவன் செவியுறுபவனாகவும் மிக அறிந்தவனாகவும் அல்லாஹு தாலா இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்தை படைத்து அந்த சமூகம் இவ்வுலகில் இன்பமான வாழ்க்கை வாழ ஏராளமான அருட்கொடைகளை அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், வாரி வழங்கி இருக்கின்றான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளில் அடிப்படையானதும் அவசியமானதுமான உணவையும் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், இந்த உலகத்தை படைச்சிருக்கிறான். அந்த உணவின் மகத்துவம் எப்போது புரியும் என்றால், அவன் அடையக்கூடிய கடுமையான பசியின் வலியின் போதுதான் புரியும். அப்படிப்பட்ட உணர்வை அடைந்தவர்கள்தான் சத்திய சஹாபாக்கள் என்பதை பல்வேறு வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். நேற்றுக்கு முன்றைய தினம் நாம் என்ன செஞ்சோம், இந்த உணவினுடைய அருமையை பற்றி நாம் என்ன செஞ்சோம் பார்த்தோம். அதில் எந்த அளவுக்கு உணவுகள் வீணடிக்கப்படுகின்றது, அந்த வீணாகக்கூடிய உணவு ஏழை எளிய மக்களுக்கு, பசித்தோருக்கு சென்றால் அது எந்த அளவிற்கு பிரயோஜனமானதாக இருக்கும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் என்ன செஞ்சோம் பார்த்தோம். அதில் புள்ளி விவரமாகவும் பல தகவல்கள் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அப்படிப்பட்ட அந்த பசியினுடைய வலியை உணர்ந்தவர்கள் சத்திய சஹாபாக்கள் என்பதற்கு ஒரு வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்குறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, எனக்கு பசியினால் கடுமையான சோர்வு ஏற்பட்டுச்சு. நான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திச்சேன். அப்போது நான் அவர்களிடம் நான் என்ன செஞ்சேன், அல்லாஹுவின் வேதத்திலிருந்து ஏதேனும் ஒரு வேதத்தை, ஒரு வசனத்தை என்ன செய்யுங்க, எனக்கு ஓதி காட்டுங்க அப்படிங்கிறத நான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட சொன்னேன். உடனே அவர்கள் என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தங்களுடைய வீட்டுக்குள்ளே போயிட்டு என்ன செஞ்சாங்க, வெளியில வந்து வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை என்ன செஞ்சாங்க, ஓதி காண்பித்தாங்க. அது ஓதி காண்பித்ததற்கு பின்பு அங்கிருந்து நான் என்ன செஞ்சேன், வெளியேறி சற்று தூரம்தான் என்ன செஞ்சிருப்பேன், வந்திருப்பேன். கொஞ்சம் தூரம் வந்தவுடன் அதற்குள் சோர்வினாலும் பசியினாலும் நான் என்ன செஞ்சிட்டேன், அந்த பசியினுடைய மயக்கத்தின் காரணத்தினால் நான் முகம் குப்புற விழுந்து விட்டேன். அப்பொழுது மயக்கம் தெளிந்து, மூர்ச்சை தெளிந்து பார்த்த பொழுது என்னுடைய தலைமாட்டில் யார் நிற்கிறா, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிற்கிறாங்க. என்னுடைய தலைமாட்டில் நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடந்த மூர்ச்சையாகி கிடந்து அதற்கு பிறகு தெளிந்து நான் எழுந்ததற்கு பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய தலைமாட்டில் வந்து நின்னாங்க. அவங்க என்னை நோக்கி அபூ ஹுரைரா என்று அழைத்தார்கள். அப்பொழுது நான், யா ரசூலல்லாஹ், இதோ கீழ்ப்படிந்து விட்டேன், கட்டளையிடுங்கள் என்று நான் பதில் அளித்தேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் கரத்தை பிடித்து என்னை தூக்கி நிறுத்தினார்கள். எனக்கு ஏற்பட்டிருந்த நிலையையும் புரிந்து கொண்டார்கள். நான் எவ்வளவு பசியோடு இருக்கிறேன், எவ்வளவு அந்த பசியினால் வலி ஏற்பட்ட நிலைமையில, சோதனை ஏற்பட்ட நிலைமையில, சோர்வு ஏற்பட்ட நிலைமையில நான் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலையை என்ன செஞ்சிட்டாங்க, புரிந்து கொண்டார்கள். என்னை அழைத்து கொண்டு என்ன செஞ்சாங்க, தம்முடைய இல்லத்திற்கு சென்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு பெரிய பாத்திரத்துல பால் வழங்க உத்தரவிட்டார்கள். நான் அந்த பால்ல இருந்து நான் என்ன செஞ்சேன், குடித்து கொண்டே இருந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னும் குடிங்க என்பதாக சொன்னாங்க. இன்னும் நீங்க அருந்துங்கள் என்பதாக சொன்னாங்க. நானும் என்ன செஞ்சேன், திரும்பவும் அருந்தினேன். திரும்பவும் என்ன செஞ்சாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் குடிங்க என்பதாக சொன்னாங்க. நான் திரும்பவும் குடித்தேன். வயிறு நிரம்ப அந்த பாலை அறிந்து என்னுடைய வயிறு உப்பி பாத்திரத்தை போல உப்பிய நிலைமையில என்ன செய்து விட்டது ஆகிவிட்டது. அந்த அளவுக்கு நான் வயிறு நிரம்ப பால் குடித்து விட்டேன். பிறகு நான் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை சந்தித்தேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் கொடுத்து என்னுடைய பசியை தீர்த்துட்டாங்க. அதற்கு பிறகு நான் என்ன செஞ்சேன், உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை சந்தித்து எனக்கு நடந்த நிகழ்வை தெரிவித்தேன். என் பசியை போக்கும் பொறுப்பினை உங்களை விட அதற்கு மிகவும் தகுதியுடையவரிடம் அல்லாஹ் ஒப்படைத்து விட்டான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நான் என்ன செஞ்சேன், அவங்க தந்த பால் அதை கொண்டு என்னுடைய வயிறு நிரம்பியதை பற்றி உண்டான ஒரு நிகழ்வை நான் வந்து என்ன செஞ்சேன், உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட குறிப்பிட்டு, உமரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களை விட நான் நன்கு ஓதத் தெரிந்தவனாக இருந்து கொண்டே அதை எனக்கு ஓதி காட்டும்படி, அந்த திருமறை வசனத்தை ஓதி காட்டும்படி உங்களிடத்துல நான் கேட்டேன் என்பதாக என்ன செஞ்சாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உங்களை என் வீட்டிற்கு அழைத்து சென்று உங்களுக்கு உணவளித்து இருந்தால் அதுவே எனக்கு விலை உயர்ந்த சிவப்பு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட எனக்கு விருப்பமானதாக இருக்கும் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இது நமக்கு என்ன படிப்பினை பாடம் அப்படிங்கிறத நாம் சிந்திச்சு பார்க்கணும். அதாவது இப்படிப்பட்ட பசியின் வலியை உணர்ந்து நமது உணவை நாம் என்ன செய்யக்கூடாது, வீணாக்காமல் அளவோடு உண்டு வளமோடு வாழ்ந்திட நாம் என்ன செய்யணும், முயற்சிக்கணும். எத்தனையோ பேர்கள் பசியோடு இருக்கிறாங்க, நாம் இந்த உணவை வீணாக்குறோம, நம்ம அல்லாட்ட பதில் சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு உணர்வோடு பசியின் கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலைமையை பார்த்து நாம் என்ன செய்யணும், நம்முடைய உணவுகளை வீணாக்காமல் நாம் என்ன செய்யணும், அதை பாதுகாக்க வேண்டும். பசித்தோருக்கு உணவளிக்கும் நல்ல தன்மைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தருவது மட்டுமல்லாமல், அவ்வாறு உணவளித்தால் நம் வாழ்வில் உணவில் அல்லாஹு தாலா பரக்கத்து ஏற்படுத்துவான் அப்படிங்கிறதுக்கு அடுத்து ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை நாளைய தினம் நம்ம பார்ப்போம். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட உணவை வீணாக்காமல் பசித்தோருக்கு உணவளிக்கக்கூடிய நல்ல தன்மைகளை, ஏழை எளியவர்களை அரவணைக்கக்கூடிய நல்ல ஒரு தன்மையை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கி நம்முடைய வாழ்வில், நம்முடைய வாழ்வாதாரங்கள், நம்முடைய உணவுகள் அனைத்திலும் அல்லாஹு தாலா மென்மேலும் பரக்கத்தை நிரப்பமான முறையில் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.